ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Village Girl. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கூட்டாக சேர்ந்து கூட்டாஞ்சோறு செய்ய போகிறோம். ஆனால் கூட்டாஞ்சோறு கிடையாது, சத்துணவு மாவில் குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். அது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு கழனி காடு இருக்குது. அங்கே வந்து உக்காஞ்சி நாங்கள் செய்ய போகிறோம். எல்லோரும் சேர்ந்து, நானும் எங்கள் தங்கச்சிங்க எல்லோரும் சேர்ந்து செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ கூட்டாஞ்சோறு செய்ய போகிற இடம். இந்த இடத்த வந்து இப்போ நாங்கள் சுத்தமாக பெருக்கிக்க போகிறோம். வாங்க இந்த இடத்த நல்லா சுத்தமாக பெருக்கிக்கலாம். கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து மாடெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க எங்கள் பாட்டி. அதனால் இந்த இடத்தெல்லாம் நல்லா பெருக்கிக்கணும். ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஃபுல்லாக நல்லா சுத்தமாக பெருக்கியாச்சு. இனிமே வந்து இந்த சத்துணவு மாவு குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு வந்து அடுப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு 3 கல் விறகெல்லாம் எடுத்து வைக்கணும். அதெல்லாம் இது ஒரு கல், இதுலேருந்து ஒரு 3 கல் எடுத்துக்கலாம். பெரிய பெரிய கல் நம்மளால் எடுத்துன்னு போக முடியாது, அதனால சின்ன சின்ன கல் எடுத்துக்கலாம். 3 கல் எடுத்தாச்சு. வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். கல் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ வந்து இது அடுப்பு மாதிரி நம்ம வச்சு ரெடி பண்ணிக்கணும். இது இருக்கட்டும், நம்ம போய் வந்து இந்த இது விறகுலாம் தேடி எடுத்துகிட்டு வரணும். நமக்கு தேவையான அளவுக்கு விறகு தேடியாச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகலாம் வாங்க. விறகு கல் எல்லாம் தேடியாச்சு. இதுக்கே ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதனால் உக்காஞ்சாச்சு. எங்கள் ஆயாவும் வராங்க. நாங்கள் செய்யறதை பார்த்துட்டு இப்போ நாங்கள் யார் யார் செய்ய போகிறோன்னா, நானே எங்கள் தங்கச்சி எங்கள் பாட்டி 3 பேரும் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி சத்துணவு மாவில் குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம். எங்கள் பாட்டியும் வராங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நல்லா. சத்துணவு மாவு வந்து கொட்டியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஜெல்லிச்சு வச்சுக்கலாம். ஜெலிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜெலிச்சிக்கிறோம். யார் ஜெலிக்கிறாங்கன்னா என்னுடைய தங்கச்சி தான் ஜெல்லிக்கிறாங்க. இவ வந்து இன்னொரு தங்கச்சி, அவள் மதியம் ஸ்கூலுக்கு போகிறா, அதனால் வந்து வேடிக்கை பார்த்துனுக்குறா. அவள் மூஞ்ச காட்டக்கூடாதா நாங்கள், அதனால திரும்பிக்கிறா. எங்கள் ஆயா அதை உக்காஞ்சுன்னுக்குறாங்க. ஆனால் வேலை செய்யுது யார்? இந்த தங்கச்சி மட்டும்தான். மீதி எல்லோரும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. சரி வாங்க, இதை எல்லாத்தையும் ஜெலிச்சு வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். மாவு வந்து ஜெலிச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கினா போதும். இந்த நெய் டப்பா வந்து எனக்கு அந்த ப்ரெக்னென்சி கிட்டில் குத்த நெய் டப்பா தான் இது. இதை கொஞ்சம் ஊற்றியாச்சு. அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஊற்றி இப்போ நல்லா கலரிக்கணும். கலரி நல்லா அதை உண்டை பிடிச்சி வச்சுக்கணும், குலோப் ஜாமுன் இது மாதிரி.
இதுதான் நம்ம செய்கிற இடம். சத்துணவு வந்து உருண்டை பிடிச்சாச்சு பாருங்க. இவ்வளோ ஒரு உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ அடுப்பும் பற்ற வச்சாச்சு. அடுப்பும் பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வறுத்து எடுக்கணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயும் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பாம் ஆயில் தான் இருந்தது, அதை தான் எடுத்துன்னு வந்து ஊற்ற போகிறோம். கடாய் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாகுது.
கோழிகள் நிறைய வருது, என்னன்னு தெரியல. எண்ணெய் ரவுண்டாக ஊற்றுறாங்க, ரொம்ப ஊற்ற மாட்டாங்க. ஏம்மா சரியான சோறு பேசுது நான் கட்டல வச்சாங்க பாம்பு. சரி, வடகாலதான்
ரேட்டிக்கு வடை சுடலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டேன்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து இந்த எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக காயணும். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இதை போட்டு வறுத்து நல்லா திருப்பி எடுத்துட வேண்டியதுதான். எப்படி வரும்னு தெரியல, பார்க்கலாம்.
ஜீரகா சத்தா.
ஆமாம் ஆமாம், ஜீரோ வேறு காசணும். இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம்.
கொய்யு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாம் இந்த மாரி போட்டது அப்படியே திரிஞ்சு போயிடுச்சு. என்ன மிஸ்டேக் பண்ணோன்னே தெரில எங்களுக்கே. அந்த நெய் ஊற்றுறதுனால தான் இப்படி ஆயிடுச்சா என்னன்னு தெரில. நாங்கள் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாரி ஆயிடுச்சு.
சோறு காத்துது.
ஐயோ, வேஸ்ட்டாக போச்சு. இது எப்படி நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணோன்னே தெரியல. நெய் ஊற்றுறதுனால தான் இந்த மாரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. எந்த மிஸ்டேக்னே தெரியல. இந்த மாரி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. அதனால் அந்த கடாயில் போட்ட அந்த உருண்டையெல்லாம் நல்லா எண்ணெய் ஒரு சொட்டு கூட இல்லாத அளவுக்கு பிழிஞ்சிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நல்லா பெசஞ்சு விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ன்ட்டு பாட்டி சொன்னாங்க. இல்லை பசங்களுக்காச்சும் கொடுத்துடலாம், எதுக்கு வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாரி சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிற கொழக்கட்டையை வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி பிடிச்சி ஆவி கட்டிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம செஞ்சாச்சு. ஆனால் செஞ்சு நாம் சாப்பிடல, வேஸ்ட்டாக தான் போச்சு. அதை வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் வந்து வேறு ஒரு டிஷ், நாங்கள் நினச்சது ஒரு டிஷ்ஷு, வந்தது ஒரு டிஷ். இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. அதுவும் இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சதை தான் செய்யணும் அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்கினேன். இதெல்லாம் செஞ்சு எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாத அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னொரு நாளைக்கு நாங்கள் வந்து வேறு எதனா டிஷ் செய்வோம், இதே இடத்துல வந்து செஞ்சு சாப்பிடுவோம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Village Girl YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ఓ కింద వేసేదే మరి.
டாட்டா, பாய்.